நம்ம முத்து பார்த்துட்டிங்கன்னா மீனோட காசு போனதுனால அது வந்து சிந்தாமணி தான் எடுத்திருப்பாங்கன்னு சொல்லி உறுதியாக நம்புகிறாங்க. இதை செக் பண்ணி பார்க்கறதுக்கோசரம் தான் பார்த்திங்கன்னா ஸ்ருதி ரவின்னு சொல்லிட்டு அவங்க ஃப்ரெண்டு உட்பட எல்லாருமே பார்த்திங்கன்னா கூட்டு நிற்க வச்சு, நாளைக்கு நம்ம வீட்டுக்கு பார்த்திங்கன்னா ஐடி ரைட் போகிற மாதிரி சிந்தாமணி வீட்டுக்கு போகலாம், அங்கே போயிட்டு பார்த்திங்கன்னா வீட்டில் அலசி பார்த்திங்கன்னா மீனாவோட காசு இருக்கும், அதை கண்டிப்பாக நம்ம கண்டுபிடிச்சிடலாம் அப்படின்ற மாதிரி சொல்ல, ஸ்ருதியுமே வந்துட்டு பார்த்திங்கன்னா இதெல்லாம் பெரிய கிரைம், வெளியே தெரிஞ்சாலும் நம்மள அரெஸ்ட் பண்ணிடுவாங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அதெல்லாம் பார்த்துக்கலாம், அதுவும் இல்லாத பார்த்திங்கன்னா சிந்தாமணிக்கு என்ன நல்லாவே தெரியும், அதனால் சிந்தாமணி வீட்டில் இல்லாத நேரமாக பார்த்து நாம் வீட்டுக்கு போகணும், அப்போ தான் வந்துட்டு கையும் களவுமாக பிடிக்க முடியும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. சரி சொல்லிட்டு பார்த்திங்கன்னா சிந்தாமணி ஆளை எப்போ வீட்டை விட்டு வெளியே போகிறா, எப்போ வீட்டில் இருப்பா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்திங்கன்னா சின்னதாக ஒரு நோட்டை மாதிரி விடுறாங்க அவங்க ஃப்ரெண்டு மூலிமா. அதனால் பார்த்திங்கன்னா அவங்க ஃப்ரெண்டுமே பார்த்திங்கன்னா சிந்தாமணி வீட்டில் ஒரு 2 நாள் பார்த்திங்கன்னா சிந்தாமணி எப்போ வெளியே போகிறாங்க எப்போ வராங்க அப்படின்ற எல்லா விஷயத்தையும் பார்த்திங்கன்னா அப்படியே கேதர் பண்ணுறாங்க. கரெக்டாக சிந்தாமணி வெளியே போகிற டைமில் பார்த்திங்கன்னா முத்துக்கு தகவல் சொல்ல, முத்துவும் பார்த்திங்கன்னா ஸ்ருதி ரவின்னு சொல்லிட்டு எல்லாருமே பார்த்திங்கன்னா ட்ரெஸ் எல்லாம் நீட்டாக பண்ணின்னு ஐடி ரைடு வர மாதிரி பார்த்திங்கன்னா சிந்தாமணி வீட்டுக்கு போகிறாங்க. அங்கே போனோடனே அவங்க ஆளுங்கக்கிட்டெல்லாம் நாங்கள் இன்கம் டேக்ஸ் ஆஃபீஸர், நாங்கள் வந்து வீட்டை சோதனை போட வந்திருக்கோம் அப்படின்ற மாதிரி சொல்லி பார்த்திங்கன்னா எல்லாரோட ஃபோனை பிடுங்கி வச்சுட்டு தரவாக செக் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. அப்படி செக் பண்ணிட்டு இருக்கிற டைமில் தான் பார்த்திங்கன்னா மீனாவோட காசு கரெக்டாக ட்ராவல் இருக்குது. இதை பார்த்த உடனே ரவி பார்த்திங்கன்னா, டேய் இதுவாக பாடுறா அண்ணியோட காசு அப்படின்ற மாதிரி கேட்க, ஆமாடா அவ மஞ்சள் பையில் எடுத்து வந்து பாரு, அந்த மஞ்சள் பை கூட மாற்றாமல் அப்படியே எடுத்து வச்சிருக்கா அப்படின்ற மாதிரி சொல்லி காசு கிடச்ச சந்தோஷத்தில் சரி, ஆனால் வந்து இது வந்து உண்மை அவங்க தான் எடுத்தாங்கன்னு சொல்லி நாம் எப்படி நிரூபிக்கிறது அப்படின்னு சொல்ல, முத்து அதுக்கு நானும் ஒரு ஐடியா வச்சுருக்கேன் இரு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்திங்கன்னா அவங்க ஆளுங்க எல்லாருமே நிற்க வச்சு இந்த காசு எப்படி வந்ததுன்னு ஒழுங்குமுறையை சொல்லுங்கள், இது கணக்கிலே வரல அப்படின்ற மாதிரி அவங்க ஆளுங்களை மிரட்டி கேட்க, அவங்க ஆளுங்க பார்த்திங்கன்னா பயந்து அவங்க உண்மையெல்லாம் ஒத்துக்க, ஓ அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்திங்கன்னா எல்லாத்தையும் வந்து ஸ்ருதி பார்த்திங்கன்னா வீடியோ ரெக்கார்ட் பண்ணிடுறாங்க. இப்படி தான் வரப்போகிற எபிசோடு வந்து போக போகுது. இதனால் சிந்தாமணி என்ன ஆக போகிறாங்கன்றதை நம்ம பொறுத்துன்னு தான் பார்க்கணும். மேலும் இது போன்ற அப்டேட்ஸ் தெரிந்து கொள்ள மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுறேங்க, கூட பெல் பட்டன் அழுத்துங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். Thank you.